ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துதலை இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலவேளையிலே தெரிவிக்கிறோம். கர்த்தர் கடந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்தினார். இன்றைக்கும் அவர் வழிநடத்த போதுமானவர். வரும் நாட்களிலும் அவர் வழிநடத்த கூடியவராக, போதுமானவராக நமக்கு இருக்கிறார். ஆகையினாலே கர்த்தருடைய சமூகத்திலே தேவன் நம்மளை நடத்தி வந்த வழிகளையும் பாதைகளையும் நினைத்து கர்த்தரை துதிப்போம். இன்னும் கர்த்தர் நம்மை வழிநடத்த தேவ சமூகத்திலே இந்த கால வேளையிலே நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை அவருடைய கரங்களை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்திலே காத்திருப்போம். தேவன் நம்மளோடு கூட இந்த பகல் வேளையிலே கர்த்தர் பேசுவாராக. நம்முடைய தியானத்திற்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 48ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் தியானிப்போம். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறவராக நடக்க வேண்டிய வழியிலே நம்மை நடத்தும்படியாக நம்மை போதித்து பிரயோஜனமான வழிகளிலே ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு யார் என்னை வழிநடத்த கூடும்? யார் என்னை நேர்த்தியான வழியிலே, செம்மையான பாதையிலே, ஆசீர்வாதமான வழிகளிலே என்னை நடத்த முடியும் என்று சொல்லி ஒருவேளை நம்முடைய இருதயத்திலே பல கேள்விகளோடு கூட நாம் இந்நாட்களிலே காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உங்களை நடத்துகிற, உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நம்மை வழி நடத்துகிறவராக, பாதைகள் தெரியாதபடி கரடுமுரடான சூழ்நிலைகள், அடைக்கப்பட்ட நிலைமைகள், நாம் என்றைக்கும் எதிர்பார்த்திராத சூழ்நிலைகளை ஒருவேளை நாம் கடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் நடக்க வேண்டிய வழியிலே உங்களை நடத்துகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி ஆண்டவருடைய அந்த வார்த்தையானது இந்த கால வேளையிலே நம்மை நோக்கி கடந்து வருகிறது. நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே இந்த கால வேளையிலே அவருடைய கரங்களை நாம் ஒப்புக் கொடுப்போம். நம்மை நேர்த்தியான வழியிலே ஆண்டவர் நடத்துவார். வேதாகமத்திலே தாவீது எனும் பக்தன் 1 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதானே அந்த பகுதியிலே தேவன் தன்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிய வேண்டும் என்று சொல்லி அங்கு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். தாவீதுக்கு ஒரு இக்கட்டான ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை வந்த பொழுது அங்கே மோவாபிய ராஜாவினிடத்திலே தன் தகப்பனையும் தன் தாயையும் தன்னோடு இருக்கிறவர்களையும் அங்கே அவர்களை கொண்டு போய் விட்டு இவர்களை பார்த்து கொள்ளும் இந்த இக்கட்டான காலங்களிலே தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிய வேண்டும் என்று சொல்லி அந்த ராஜாவினிடத்திலே சொல்லி அவர்களை விட்டு செல்கிறதை பார்க்கிறோம், வாசிக்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் கலங்கினவர்களாக, சோர்ந்து போனவர்களாக, துக்கம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. கர்த்தர் நம்மை எப்படி வழிநடத்தப் போகிறார்? ஆண்டவரே, நீர் என்னை எப்படி நடத்த விரும்புகிறீர்? நீர் நடத்துகிற பாதை என்ன ஆண்டவரே? என்னை குறித்து என்னை வழிநடத்த என்ன திட்டங்களை கர்த்தர் நீர் வைத்திருக்கிறீர் என்று சொல்லி அதை அறியும்படியாக தெய்வ சமூகத்திலே நாம் அமர்ந்து காத்திருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மை நடத்துகிற வழிகளையும் பாதைகளையும் கர்த்தருடைய ஆலோசனைகளையும் நன்மைகளையும் தேவனுடைய கரங்களிலிருந்து நாம் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். தேவன் நமக்கு அதுக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு என்னுடைய வழிகள் எப்படி ஆகுமோ, தேவன் நான் எப்படி நடக்க முடியும், நான் என்ன செய்வது, எங்கு போவது, யாரை நாடுவது என்று சொல்லி வழி தெரியாமல் நீங்கள் காணப்படலாம். தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்வீர்கள் என்று சொன்னால் தேவன் நடக்க வேண்டிய வழிகளை தேவன் நமக்கு தந்தருளுவார். கர்த்தருடைய ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு போன பொழுது அவர்களை மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நெகேமியாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசித்து அறியும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களுக்கு பகலிலே மேகஸ்தம்பமாக, பகலின் வெயில் அவர்களை சேதப்படுத்தாதபடி அவர்களை முன் சென்று நடத்துவதற்கு ஆண்டவர் மேகஸ்தம்பமாய் இறங்கி வந்தார். இரவிலே அவர்கள் பாதுகாப்பாய் கடந்து போவதற்கு, நடந்து போவதற்கு துஷ்ட மிருகங்கள், இருள் அவர்களை மூடாதபடி, அவர்கள் நெருங்காதபடி தேவன் அக்கினி ஸ்தம்பமாயிருந்து தம்முடைய ஜனத்தை ஆண்டவர் நடத்தினார் என்று கர்த்தருடைய வசனங்களிலே நாம் வாசித்து அறிகிறோம். இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் அவருடைய சமூகத்திலே தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நாம் அமர்ந்து காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு மேகஸ்தம்பமாக, நமக்கு அக்கினி ஸ்தம்பமாக இருந்து அற்புதமாக பாதுகாத்து நம்மை வழிநடத்துவதற்கு இன்றைக்கு போதுமானவராய் காணப்படுகிறார். சங்கீதம் 78:53 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் பயப்படாதபடிக்கு தேவன் அவர்களை பத்திரமாக வழிநடத்தினார் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பயம் நிறைந்த சூழ்நிலையிலே அவர்கள் பயப்படாதபடிக்கு தேவன் அவர்களை பத்திரமாக வழிநடத்தின தேவன் இன்றைக்கும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டு தேவனுடைய ஜனங்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டு தேவனுக்காக காத்திருக்கிற, தேவனுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்களாகிய நம்மையும் அவர் பத்திரமாக இக்கரையாகிய இந்த பூமியின் வாழ்க்கையிலிருந்து அக்கறையாகிய பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் மட்டும் தேவன் பத்திரமாக நம்மை வழிநடத்துவதற்கு போதுமானவர் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அவர் ஒருவரே நம்மை பத்திரமாக, பாதுகாப்பாக, நேர்த்தியாக தீமைகளுக்கு விலக்கி ஆயிரங்கள் பதினாயிரங்கள் நம்மேலே விழுவதற்கு வந்தாலும் தேவன் அவற்றையெல்லாம் நிர்மூலமாக்கி தம்முடைய தூதர்களை அனுப்பி வேலி அடைத்து பத்திரமாக பாதுகாவலராக அடைக்கலமாக நம்மை நடத்துவதற்கு அவர் போதுமானவர் என்பதை இந்த கால வேளையிலே நம்முடைய இருதயத்திலே அந்த வார்த்தைகளை நாம் வைத்துக் கொள்வோம். வேத வசனங்கள் சொல்லுகிறது. சங்கீதம் 107:7 வசனம், நீதிமொழிகள் 4:11 தேவன் செவ்வையான வழியிலே அவர்களை நடத்தினார். ஆண்டவர் நம்மை செவ்வையான வழியிலே, செம்மையான பாதையிலே தேவன் வழிநடத்துவதற்கு போதுமானவராய் காணப்படுகிறார். நேர்த்தியான வழிகள் மாத்திரமல்ல, செவ்வையான வழியிலே இடராதபடி நம்முடைய வழிகளிலே முள்ளுகளும் தடைகளும் பலவிதமான கற்களும் ஒருவேளை நிறைந்திருக்கும் என்று சொன்னால் அந்த உபத்திரவங்களை தாண்டி செல்ல, அந்த தீமைகளை தாண்டி செல்ல, அந்த அநீதிகளை தாண்டி செல்ல, அந்த பாவங்களை தாண்டி செல்வதற்கு, விலகி செல்வதற்கு தேவன் செவ்வையான பாதையிலே, செவ்வையான வழியிலே செவ்வையான அவருடைய நாமத்தில் மகத்துவத்திற்காக நம்மை நடத்துவதற்கு தேவன் போதுமானவராக காணப்படுகிறார். ஆகையினாலே செவ்வையாக நடத்துகிற தேவ கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வழிகள் அவருடைய கரங்களுக்கு நேராக கடந்து வருவதாக. ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிற தேவன். தேவ ஜனங்களாகிய நம்மை ஆண்டவர் மெதுவாய் நடத்துகிறவராயிருக்கிறார். அவருடைய சுமை லகுவாயிருக்கிறது, நுகம் மெதுவாயிருக்கிறது என்று மத்தேயு சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் நம்மை மெதுவாய் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவராயிருக்கிறார். நம்மை அவருடைய மென்மையான அவருடைய சத்தியத்தின் அந்த வழியிலே நடத்துவதற்கு தேவன் போதுமானவராய் காணப்படுகிறார். சங்கீதம் 77:20 மோசே, ஆரோன் என்பவர்கள் மூலமாக தம்முடைய ஜனத்தை ஒரு ஆட்டு மந்தையைப் போல கர்த்தர் நடத்தினார். ஒரு ஆட்டு மந்தையை ஒரு மேய்ப்பன் எவ்விதமாக அவைகளை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நடத்துகிறது போல ஆண்டவர் ஒரு மேய்ப்பனைப் போல நமக்கு நல்ல தகப்பனாயிருந்து இந்த இக்கட்டான காலங்களிலே, இந்த நெருக்கமான சூழ்நிலைகளிலே தேவன் நம்மை மெதுவாய் நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். உலகத்திலே நாம் பார்க்கிற நம்முடைய பெற்றோர்கள், நம்மோடு இருக்கிற பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ஒருவேளை நம்மிடத்தில் கரடு முரடாக கோபமாக ஒருவேளை நடக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவற்றின் நடுவிலே நாம் சோர்ந்து போகாதிருக்க நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நம்மை மெதுவாய் நடத்துக போதுமானவராயிருக்கிறார். மெதுவானே அவருடைய நுகத்தை நமக்கு தந்து, அவருடைய வார்த்தைகளை நமக்கு தந்து, அவருடைய சத்தியத்தின் பாதையிலே ஆட்டுக்குட்டிகளை அவருடைய ஆடுகளாகிய நம்மை அவர் மெதுவாய் நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். சங்கீதம் 73:24 சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே உம்முடைய மகிமையிலே என்னை ஏற்றுக்கொள்வீர். ஆண்டவர் தம்முடைய ஆலோசனையின்படி நம்மை நடத்த விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே நான் வழி நடப்பதற்கு வழி தெரியவில்லையே, நான் நடப்பதற்கு பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கிறதே, எங்கு திரும்பினாலும் தடைகளும் இருளும் பலவிதமான முள்ளுகளும் நிறைந்த சூழ்நிலைகளாய் காணப்படுகிறது, நான் என்ன செய்வதென்று நீங்கள் தயங்கும் பொழுது, யாரிடத்தில் போய் ஆலோசனைகளை கேட்பது என்று நீங்கள் கலங்கி நிற்கும் பொழுது, தேவ சமூகத்திலே நீங்கள் அமர்வீர்கள் என்று சொன்னால், ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால், வேத வசனங்களை ஆராய்ந்து பார்ப்போம் என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் ஆலோசனை தந்து நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். ஏசாயா 9:6 சொல்லுகிறது, அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் ஆலோசனையில் ஆச்சரியமான தேவன். அவருடைய ஆலோசனை நமக்கு கிடைக்கும் என்று சொன்னால் நாம் நேர்த்தியான வழியிலே வழிநடத்தப்பட முடியும். மகிமை அவருக்கு செலுத்தக்கூடியவர்களாக கர்த்தர் நம்மை சாட்சிகளாக நிறுத்த போதுமானவராயிருக்கிறார். ஆகையினாலே மனித ஆலோசனைகளை காட்டிலும் தேவனுடைய ஆலோசனைக்காக ஒவ்வொரு நாளும் அவர் பாதம் அமர்ந்து, ஆண்டவரே நான் எங்கு செல்ல வேண்டும், நான் யாரிடத்தில் எதை பேச வேண்டும், என்னுடைய காரியங்களிலே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய வேலை ஸ்தலங்களுக்கு, தொழில்களுக்கு, என்னுடைய விவசாயத்திற்கு, பிள்ளைகள் படிப்பு, ஊழிய பாதைகள், இவற்றுக்கெல்லாம் என்னுடைய ஆலோசனை அல்ல ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனையே, உம்முடைய ஆலோசனை எனக்கு தாரும் என்று, உம்முடைய ஆலோசனைப்படி என்னை நடத்தும் ஆண்டவரே என்று நாம் கேட்போம் என்றால், கர்த்தர் தம்முடைய ஆலோசனையை தம்முடைய வார்த்தைகள் மூலமாய் தந்து ஆண்டவர் நாம் விரும்புவதிலும் நாம் எண்ணுவதிலும் நாம் நினைப்பதிலும் கர்த்தர் அதிகமாக நம்மை நடத்துவதற்கு போதுமானவராயிருக்கிறார். ஆலோசனைக்காக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாய் நம்மை ஒப்பு கொடுப்போம். யோவான் சுவிசேஷம் 16:13 சொல்லுகிறது, இயேசு சொன்னார், சத்திய ஆவியாகிய அவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழிநடத்துவார் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொன்னார். சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நமக்குள்ளே இருக்கிறபடியினாலே, ஒருவேளை ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், அவரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, அவர் உங்களுக்குள்ளே வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் சகல தேவனுடைய வார்த்தைக்குள்ளும் பரிபூர்ணத்துக்குள்ளும் அவை நடத்துவதற்கு அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். சத்தியத்தை அறியும் பொழுது தேவனுடைய சத்தியம் அவருடைய ராஜ்யத்திலிருந்து நமக்கு விடுதலையும் வல்லமையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. தேவ ராஜ்யத்திலிருந்து ஆண்டுடைய சத்தியங்களை நாம் அறியும் பொழுது நமக்கு விடுதலையே அவருடைய வார்த்தை நமக்கு கொண்டு வருகிறது. சத்தியத்தை அறியும் பொழுதுதான் நாம் நேர்த்தியான வழியிலே நடத்தப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதற்கு, ஆண்டுடைய சத்தியத்துக்குள்ளே நடத்தப்படுவதற்கு ஆவியானவரே எனக்குள் வாரும், என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால், ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையை ஆளுகை செய்யும் பொழுது, நம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தை நிரப்பும் பொழுது அங்கே விடுதலையும் அங்கே கர்த்தருடைய வழிகளையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
சங்கீதம் 25:9 சொல்லுகிறது, சாந்த குணம் உள்ளவர்களை நியாயத்திலே கர்த்தர் நடத்துகிறார். நமக்குள்ளே சாந்த குணம் இயேசு கிறிஸ்து மூலமாய் வரும் பொழுது அங்கே நியாயத்தின் வழியிலே, நீதியின் வழியிலே கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு போதுமானவர் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. சங்கீதம் 23:23 வாசிக்கிறோம், அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்களை நடத்துகிறவர், ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் என்று பார்க்கிறோம். அநியாயமான பாதைகள் அல்ல, குறுக்காலான வழிகளில் அல்ல, நேர்த்தியான வழியிலே, நீதியின் பாதையிலே அவர் நியாயத்திலே, பரிசுத்தத்திலே, தேவனுடைய உத்தமத்தின் வழியிலே அவர் நம்ம நடத்துவதற்கு ஆயத்தம் உள்ளவராக, ஆவல் உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கு நாமும் கூட தீமைக்கு தீமை, அநீதிக்கு அநீதி செய்யாதபடி நாம் நியாயத்தின் வழியிலே நடத்தப்படுவதற்கு தேவ கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் கர்த்தர் சாந்த குணத்தை நமக்குள்ளே தந்து, அன்பின் குணத்தை நமக்குள்ளே தந்து நியாயத்திலே கர்த்தர் நடத்துவார். வேதம் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலே எழும்பின உடனே அல்லது இரவு தூங்க போவதற்கு முன்பதாக, நாளை தினம் கர்த்தருடைய வருகை தாமதித்தால் நான் எப்படி நடத்தப்படுவேன், இந்த சூழ்நிலைகளில் எப்படி நான் எங்கு செல்லுவது, எப்படி என் வாழ்க்கை நகரப்போகிறது என்று சொல்லி ஒருவேளை கேள்விக்குறியோடே நீங்கள் உங்கள் படுக்கைக்கு செல்லலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 58:11 அவர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினைமுள்ளதாய் மாற்றுகிறார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல, வற்றாத நீரூற்றைப் போல இருப்பாய். நித்தமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் நம்ம நடத்துகிறவராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இருக்கிறவராகவே இருக்கிறார். நித்தமும் ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துவதற்கு தேவன் போதுமானவராயிருக்கிறார். தேவ ஜனங்களாகிய நாம் செய்ய வேண்டிய காரியம் சங்கீதம் 136:16 சொல்லுகிறது, வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் நம்மளை வனாந்தரமான, உபத்திரவமான, நிந்தையான பலவிதமான கஷ்டங்களின் பாதைகளிலே கடந்து வந்த பொழுது தேவன் செய்த நன்மைகள், அற்புதங்கள், ஆலோசனைகள், வழிகள், அவருடைய மேகஸ்தம்பம், அவருடைய இரட்சிப்பு, அபிஷேகம் எல்லாவற்றுக்காக நடத்தினவரை துதியுங்கள்.
தேவன் நம்மை போஷித்ததை நினைத்து துதியுங்கள். தேவன் நமக்காய்ப்பட்ட பாடுகளை நினைத்து கர்த்தரை துதியுங்கள். வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை நம்மிலே பெருகக்கூடியதாக இருக்கிறது. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. ஏசாயா 63:12 சொல்லுகிறது, தம்முடைய மகிமையின் புயத்தினாலே தேவன் நம்மை நடத்துகிறவர் என்று சொல்லி, தேவனுடைய மகிமையின் புயம் நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டதானே அந்த அன்பின் கரம், அந்த புயத்தினாலே, மகிமையின் புயத்தினாலே நம்மை நடத்துவதற்கு தேவன் போதுமானவராயிருக்கிறார். அந்த மகிமையின் தேவனுடைய அந்த புயத்துக்குள்ளே நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால் அவருடைய மகிமையினால் நம்மை நிரப்பி நடத்துவார். சங்கீதம் 119:65 சொல்லுகிறது, பக்தன் சொல்லுகிறார், நீர் உம்முடைய வசனத்தின்படி அடியேனே நன்றாய் நடத்தினீர். இன்றைக்கு கர்த்தர் நம்மை நடத்தப் போகிறார் என்பதை குறித்து நாம் வசனத்தின் மூலமாய் கேட்டோம். ஆனால் ஏற்கனவே நம்மை நடத்தி இருக்கிறார் அல்லவா? அதற்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லியிருக்கிறோமா? வசனம் அதைத்தான் சொல்லுகிறது, உமது அடியேனே நீர் நன்றாய் நடத்தினீர், நடத்தி வந்தீர். இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்ததை, நன்றாய் கர்த்தர் நம்மை நடத்தினதை, தேவன் என்னை நன்றாய் நடத்தினார், நேர்த்தியான வழியிலே நடத்தினார், ஆண்டவர் எனக்கு பாதுகாப்பை தந்து நடத்தினார், பத்திரமாக நடத்தினார், நித்தமும் என்னை நடத்தினார் என்று சொல்லி கடந்த காலங்களிலே தேவன் நடத்தின விதங்களை குறித்து நாம் எடுத்துரைத்திருக்கிறோமா? அநேகருக்கு சாட்சி சொல்லியிருக்கிறோமா? கர்த்தரிடத்திலே, கர்த்தருடைய சமூகத்திலே வந்து நாம் நன்றி நிறைந்த இருதயத்தோடு கர்த்தரை மகிமைப்படுத்தி இருக்கிறோமா, ஆராதித்திருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி ஒருவேளை இல்லை என்றால் இன்றைக்கு கர்த்தருக்கு மகிமை செலுத்துவோம். நீ நடத்தின பாதைகளை நான் நினைக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை துதிப்போம். கர்த்தர் நம்மை எல்லா நன்மைகளாலும் நிரப்புவார். கடைசியாக பிலிப்பியர் 1:5 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் கிறிஸ்துவின் நாள் பரியந்தமும் உங்களை நடத்துவார் என்று நான் நம்பி உங்கள் எல்லாருக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது பிலிப்பி சபைக்கு அங்கே குறிப்பிடுகிறதை நாம் வேதத்திலே வாசித்து அறிகிறோம். நம்மளை நற்கிரியை தொடங்கினவர், நம்மளை மீட்டெடுத்த தேவன், நம்மளை அபிஷேகித்தவர், நம்மளை மட்டுமா இந்த பூமியிலே ஜீவனோடும் பலத்தோடும் அவருக்கு சாட்சியாய் நிறுத்தின தேவன் எதற்காக அவருடைய நாளிலே அவருடைய மகிமையின் வருகையிலே நாம் போய் சேர்வதற்கு நம்மை நடத்தும்படியாக தேவன் விரும்புகிறார். இதை நினைக்கும் பொழுது ஊழியக்காரர்களாகிய நாங்கள் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம், தேவனை துதிக்கிறோம். நீங்களும் எங்களோடு கூட சேர்ந்து ஆண்டவர் இந்த பூமியிலே நம்மை நடத்துவது மாத்திரமல்ல, நம்மை போஷிப்பது மாத்திரமல்ல, பாதுகாப்பது மாத்திரமல்ல, தேவனுடைய வருகையிலும் அவருடைய மகிமையின் நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு, அதற்கு நேராக நம்மை நடத்துவதற்கும் அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை இந்த கால வேளையிலே நாம் உணர்ந்து தேவ சமூகத்திலே ஆண்டவரே, இந்த பூமியின் வாழ்நாளிலே நீர் எங்களை நடத்துகிறவராயிருக்கிறீர். உம்முடைய வருகையின் நாட்களிலும் அந்த வருகைக்கு நேராகவும் எங்களை பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி எங்களை பாதுகாத்து நீர் வரும்பொழுது மகிழ்ச்சியோடு உம்முடைய சமூகத்தில் இருக்கத்தக்கதாக நீர் எங்களை ஆயத்தப்படுத்துவீர், அதற்கு நேராக எங்களை வழிநடத்துவீர் என்று விசுவாசத்தோடு கூட தேவ சமூகத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக ஏசாயா 48:17 படி பிரயோஜனமாயிருக்கிறதை நமக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உங்களை நடத்துகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி அவர் நமக்கு சொல்லுகிறார். ஆகையினாலே தேவன் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். தேவன் நம்மை பாதுகாத்து பலப்படுத்தி அவருடைய சத்தியத்தின் பாதையிலே நடத்தி முடிவிலே மகிமையிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அவர் வழி நடத்த போதுமானவராயிருக்கிறார். அந்த நாள் பரியந்தமும் எந்த தீமைகளோ சத்துருவின் வல்லமைகளோ பொல்லாத கிரியைகளோ நம்மை தொடாதபடி தேவன் தம்முடைய கரத்துக்குள்ளே வைத்து வேலியடைத்து பாதுகாத்து நம்மளை ஆசீர்வதித்து இந்த வசனங்களின் மூலமாக பேசின தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோகத்தின் பிதாவே, திரியேக தெய்வமே, நீர் எங்களை நடத்த போதுமானவர் என்பதை வேத வசனங்களின் வழியாக எங்களோடு பேசி நம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு மகிமை செலுத்துகிறோம். உம்முடைய அற்புதமான பிரசன்னம், உம்முடைய அற்புதமான கரம், உம்முடைய ஜீவன் உள்ள வார்த்தைகள் எங்களை வழிநடத்தும்படியாக உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். பெரியோர் சிறியோர் யாவருக்காய் ஸ்தோத்திரம். யாவரையும் உம்முடைய கரங்களை தருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. வருகிற நாட்களிலே நீ நடத்துகிற வழிகளையும் பாதைகளையும் ஆண்டவரே வார்த்தைகளையும் ஆண்டவரை அறிந்து பெற்றுக்கொண்டு மகிமையாக சாட்சியாய் வாழ ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும், நடத்தும். ஊழியக்காரராய் எங்களை உம்முடைய கரங்களை தருகிறோம். தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா கனமும் மகிமையும் துதி ஸ்தோத்திரங்கள் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.